முடிவு எடுக்கிறது பற்றி கேட்டிருக்காங்க mahatria. முக்கியமான விஷயங்களில் தேவையான நேரத்தை எடுத்து பல விஷயங்களை ஆராய்ஞ்சி முடிவு எடுக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது, அதனால் சரியாகவும் எடுக்கிறோம். பட் சின்ன சின்ன விஷயங்களில் ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப கேஷுவலாக தவறான முடிவுகளை நிறைய எடுத்துடுறோம். சின்ன விஷயந்தானே விட முடியல, ஏன்னா நிறைய விஷயங்கள் சேர்ந்து பாதிப்பு அதிகமாகுது. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எப்படி நான் சரியான முடிவுகளை எப்பயுமே எடுக்க முடியும் மாதிரி?
உள்நோக்கம் சரியாக இருக்கணும். உள்நோக்கம் சரியாக இருந்தால் நம்ம எடுக்கிற வந்துட்டு அந்த சாதாரண முடிவுகள் கூட சரியாக வரும். அந்த உள்நோக்கம் சரியில்லைன்னும் போது man has to be pure in his intentions. தப்பு பண்ணுவோம், நம்ம எல்லாருமே சில விஷயத்தில் தப்பு பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், எல்லாருமே வந்துட்டு ரொம்ப நான் கடினமாக பேசுவேன். ஓகே, நான் கடினமாக பேசுகிற ஒரு ஆசிரியர் தான். எனக்கு இப்போ இது இன்டர்வியூ இருக்கிறதுனால அப்படியே சிரிச்சே ஓட்டிடுவேனே தவிர, இது லைவாக இருந்தால் நீ ஏன் அதை பார்த்த, நீ ஏன் ஃபோன் என்ன, நீ ஏன் லேட்டாக வந்த, நான் பேசிட்டு இருக்கோம், நீ ஏன் அந்த பக்கம் பார்த்த, இங்கே பக்கம் பாரு, நான் உனக்கு வந்துட்டு இவ்வளோ வந்துட்டு ஃபோக்கஸ்டாக டீச் பண்ணும்போது நீ உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்க. நான் வந்து கடினமாக பேசக்கூடிய ஒரு ஆசிரியர் தான். என்னை நிறைய பேர் மாற்றிக்கோன்றாங்க. என்னால் என்னோட உள்நோக்கத்தை மாற்ற முடியல. ஏன்னா நான் வந்துட்டு சொல்லிக் கொடுக்கும்போது நீ என்னை மதிக்கணுன்றதுக்கோசம் சொல்லிக் கொடுக்கல, உலகம் உன்னை மதிக்கிற மாதிரி நீ ஒரு வாழ்க்கை வாழணுன்றதுக்கோசம் சொல்லிக் கொடுக்குறேன், உனக்கோசம் சொல்லிக் கொடுக்குறேன். உனக்கோசம் நான் சொல்லிக் கொடுக்கும்போது I want your sincerity to be greater than my sincerity. So இல்லைன்னா நான் திருத்துவேன். சிலருக்கு சிலர் மாதிரி பேசினாதான் புரியும், இல்லைன்னா புரியாது. எனக்கு வந்து வருத்தம் இருக்கா நான் அந்த மாதிரி வந்து கிடையாது. ஏன்னா உள்நோக்கத்தில் வந்துட்டு எந்த விதமான மோட்டிவோ அஜெண்டாவோ கிடையாது. என்னோட இன்டென்ஷன் வந்து இந்த உலகம் வந்துட்டு நீ வாழற வாழ்க்கையை பார்த்து பிரமிச்சு போகணும், அதுக்கோசரம் தான் பண்ணுறேன். With that intention however I do I'm okay with. முடிவை எப்படி எடுக்கிறது இதெல்லாம் கற்றுக்கிறதோட டெவலப் ரைட் இன்டென்ஷன்ஸ். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வந்து இன்டென்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கும், occasionally we'll all make mistakes, we can correct it. Okay, நான் வந்து கூகுள் மேப் வந்து ரைட் எடுத்துக்கோன்றது லெஃப்ட் எடுத்துட்டேன், வருத்தப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. இன்னும் ரெண்டு ரைட் எடுத்தால் திரும்பி சரியாக வந்துட போகிறது. சில சமயம் தப்பான முடிவுகள் எடுப்போம், அதை திருத்திக்கிறதுக்கு மேலே மேலே புது முடிவுகள் எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்கணும். வேறு ஒன்றும் பண்ண முடியாது. That is only thing that we can do about. Thank you.